என் உயிரினும் மேலான எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். நேற்றைய முடித்ததில்லை, நீ அடுத்த நாள்லேன்னு பார்ப்போம். எம்பெருமானை பிரார்த்திப்போம். சகல சுபாகியம் கிடைக்கப்பெற வாழ்வாங்கு வாழ, மன நோய் இல்லாமல் உடல் நோய் இல்லாமல் வாழ்வாங்கு வாழ விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுவோம், காதால் கேட்போம், சொல்வோம், கற்றுக்கொள்வோம் என்று மன உறுதியோடு சொல்லுங்கள், செய்யுங்கள். அனைத்து காரியமும் ஜெயமாகும். பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தவக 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 பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யப்பராயணம் பரமம் யப்பராயணம் பரமம் யப்பராயணம் பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தவக பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யப்பராயணம் பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தவக பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யப்பராயணம் பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தவக பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யப்பராயணம். இந்த நாள்லேயும் மூணு முன்னாடி சொல்லிட்டு முதல்ல ஒரு வாட்டி சொல்லிக்கோங்க, சொல்லிவிடுவோம். சுக்லாம்பரம் விஷ்ணும் ததி வர்ணம் ததுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே எஸ்ஸத் விரத பக்தாத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரியே. வியாசம் வதிட்ட நப்தாரம் தக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மணத்தையே வாசிட்டாய நமோ நமக. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்கரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. எஸ்ய ஸ்மரணமாத்தேன ஜென்ம சம்சாரபந்தனாத் விமச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச்ச சுத்பா தன்மானசேச்சேன பாவனானி ச சர்வதः யுதிஷ்டிரஸ்சாந்தனஹும் புனரேவாப்யபாஷத. யுதிஷ்டிர உவாச்ச கிமேகம் தைவதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் சுவந்தக்கம் கமர்ச்சந்த பிராப்னுயுர்மானவாः சுபம் கோ தர்மः சர்வதர்மாணாம் பவதः பரமோ மதः கிம் ஜபன்முच्यते ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத். ஸ்ரீவிஷ்ணு உவாச்ச ஜகத்பிரபும் தேவதேவமனந்தம் புருஷோத்தமம் சுமன்னாமசகர்த்தேன புருஷ சததோத்திதः தமேவ சார்ச்சய நித்யம் பக்தியாத் புருஷமவ்யயம் ध्यायन्तुमन्नमच्चञ्च यजमानत्तमेव च அநாதி நிதனம் விஷ்ணும் சர்வலோகமகேஸ்வரம் லோகாத்யக்ஷம் துவன்னித்யம் சர்வதுக்காதிகோ பவேத். பிரம்மண்யம் சர்வதர்மக்கியம் லோகானாம் கீர்த்திவர்தனம் லோகநாதம் மகத்பூதம் சர்வபூதபோத்பவம். ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதி கதமோ மதः யத்பக்த்யா புண்டரீகாட்சம் தவே ரஷ்யன்னரஷ்யதா. பரமம்யோ மகத்தேஜ பரமம்யோ மகத்தபः பரமம்யோ மகத்பிரம்ம பரமம்ய பராயணம். இந்த லாஸ்ட்டாக சொன்ன நாலு வாட்டி சொல்லிவிட்டு மூணு வாட்டி சொல்லிவிட்டு முதல்ல ஒரு வாட்டி சொல்லி பழகிக்கோங்க. பட பட ராகம் மூட மூட லோகம் மாதிரி சொல்ல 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 தான் நான் மனசு எண்ணம் அனைத்தும் ஒரு நிலைப்பட்டு மன அமைதியுடன் தெளிவாக வாழ்வாங்க வாழ்வோம், வாழ வைப்பான் திருவேங்கடமுடையான் என்று சொல்லிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய பாதார விந்தங்களை சரணமடைவோம், சரணாகதி அடைவோம்.